சனிச்சந்திரன் சேர்க்கை. ஜாதகத்தில் சனிச்சந்திரன் தொடர்பு இருக்கிறவங்க அவங்களுக்கு தொழில் அப்படிங்கிறது நிறைய இடத்துல, இப்போது நான் ஒரு இடத்துல தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன், மறுபடியும் அதை விரிவாக்குறதுக்காக இன்னொரு இடத்துல ஆரம்பித்தோம், இல்லை 2-3 இடத்துல நாங்கள் பிரான்ச்சஸ் பண்ணணும், இல்லை ஒரு தொழிலில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அடிக்கடி மாற்றுறது மாதிரி இருந்துச்சு, இல்லை இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு இந்த சனிச்சந்திரனுடைய தொடர்பு ஒரு காரணம். இந்த மாதிரி இருக்கிறவங்க தொழிலை, ஏன்னா சனி அப்படிங்கிறது தொழில்காரகன், சந்திரன் மனோகாரகன், தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம், வீடு மனை சம்பந்தப்பட்டது. அப்போது அவங்களுடைய தொழிலை வீட்டிலிருந்து நடத்துறது இல்லை வீட்டுக்கு அருகாமையிலிருந்து நடத்துறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக அமையும். அதே மாதிரி சந்திரன் 10 குடைவனா, அதாவது தொழில்காரகன், தொழில் செய்யக்கூடிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக யாருடைய லக்கணத்துக்கு இருக்கிறதோ அவங்க வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்த செஞ்சாங்க அப்படின்னா பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகலாம். அதாவது அவங்க தொழிலை வீட்டிலிருந்தே நடத்துறது. எனக்கு சந்திரன் 10 குடையவன், அந்த சந்திரன் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம், ஆனால் சனியும் சந்திரனும் தொடர்பில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் உங்கள் தொழிலை வீட்டிலிருந்து நடத்தலாம். வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நடந்து போய் பார்க்குற தூரத்தில் அருகாமையில் நடத்துனீங்க அப்படின்னா இந்த அடிக்கடி தொழிலுக்குண்டான நம்ம இடம் மாறுதல் அப்படிங்கிறத தவிர்க்கலாம். இதனுடைய முழு பதிவை பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலில் இருக்குது. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் அதில் பாருங்கள். உங்களுக்கு இதை பற்றின தகவல் முழுமையாக இருக்கும்.